திதிகளை பற்றி நமக்கு தெரியாத சில தகவல்களை பார்ப்போம். ஒரு பெற்றோருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் மரணத்திற்கு பின் யார் திதி கொடுக்க வேண்டும்? பெண் பிள்ளைகள் மட்டும் பெற்ற பெற்றோருக்கு யார் திதி கொடுக்க வேண்டும்? பெற்றோர்கள் இறந்த பின் தாய் தந்தைக்கு தனித்தனியாக திதி கொடுக்க வேண்டுமா? சமய நூல்களில் குறிப்பாக கருட புராணம் என்னும் நூலில் இதை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. விண்ணில் உள்ள சூரியன் பூமியில் உள்ள குளத்து நீரில் தெரியும். இதை போல 3 குவளையில் நீர் ஊற்றி வெளியில் வைத்தால் எல்லா குவளையிலும் சூரிய ஒளி தென்படும். இதுபோல ஒரு ஆண்மகனின் ஆன்மாவில் உண்டான ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்மாக்களும் தான் வந்த ஆன்மாவுக்கு திதி என்னும் எள்ளு நீரை கட்டை விரலின் மூலமாக தர வேண்டும் என்று நூல்கள் சொல்கிறது. இறந்த முதல் வருடம் மட்டும் தலைச்சன் பிள்ளை வீடு அல்லது அவர் இறந்த வீட்டில் அவர் இறந்த திதி அன்று எல்லோரும் சேர்ந்து திதி தர வேண்டும். அடுத்த வருடம் அவரவர் தனியாக அவர்கள் வீட்டில் தேய்பிறையில் வரும் திதியில் தர வேண்டும். இறந்த திதி வளர்ப்புறையாக இருந்தாலும் தேய்பிறையில் தர வேண்டும். பெண்களை மட்டும் பெற்றவர்கள் இறந்தால் மகளிடம் பிறந்த ஆண் பிள்ளை கொள்ளி வைக்க வேண்டும் என்றும் முதல் வருடம் மட்டும் பெண்கள் திதி தர வேண்டும். பிறகு வருடம் ஒரு முறை படையல் போட்டு பூஜை செய்யலாம் என்று நூல்கள் சொல்கிறது. தம்பதியர்களில் மனைவி முதலில் இறந்தால் கணவன் உயிரோடு இருக்கும் வரை அவளுக்கு திதி தர வேண்டும். அவர் தவிர பிள்ளைகள் தரக்கூடாது என்றும், தந்தை இறந்த பிறகு இருவருக்கும் தந்தையின் இறந்த திதி அன்று ஒன்றாக இருவருக்கும் சேர்த்து பிள்ளைகள் தர வேண்டும் என்று நூல்கள் சொல்கிறது. தாய் தந்தைக்கு என்று தனித்தனியாக திதி கொடுக்க கூடாது. தாய் இறந்த முதல் வருடம் மட்டும் தனியாக கொடுத்துவிட்டு மறுமுறை தந்தையுடன் சேர்த்து ஒன்றாகத்தான் தர வேண்டும். தனியாக படையல் பூசை போடலாம் என்று நூல்கள் சொல்கிறது. திதி வேறு, படையல் பூசை வேறு. இதை குழப்ப வேண்டாம். திதிகள் கொடுப்பது நம் வம்சத்தினருக்கு ஆரோக்கியம், நல்ல வாழ்க்கை, மேலும் பல பிரச்சனைகளில் நமக்கு விலக்கு அளித்துவிடும் என்று புரிந்து கொள்ளல் வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.